நான் வந்து நிறைய ரொம்ப வருஷமாக சினிமாவில் இருக்கேன். இன்னும் பெருமையாக சொன்னாங்க, அப்பா கூடலாம் நான் நடிச்சிருக்கேன், விக்ரமோட அப்பா கூட நான் நடிச்சிருக்கேன். அதனால் எனக்கு வந்து அது பெருமைக்குரிய விஷயம் தான். இது எனக்கு எனக்கு ஜென் ரெண்டாவது ஜெனரேஷன். தன்னை வருத்தி கொண்டு ஒரு நடிகர் நடிக்க முடியும் என்று சொன்னால் அதற்கு ஒரே உதாரணம் தம்பி என்னுடைய அருமை நண்பர் விக்ரம் அவர்கள். மிக அற்புதமாக இந்த படத்தில் அவரை வந்து நீங்கள் கற்பனை பண்ணாத ஒரு விஷயத்தெல்லாம் அவரை பார்க்கலாம். எனக்கு அந்த அவருடைய கஷ்டத்தை, அவர் படுகிற, அவர் வருத்தி கொள்வதை நானே பார்த்தேன் நேரடியாக. எவ்வளவு கெட்டப்பு, எவ்வளவு ஒரு விஷயம். நான் வந்து ரொம்ப வியந்து அவரை பார்த்துட்டு இருந்தேன். அவர் எங்கிட்ட இருந்து ஏதாவது கிடைக்குமான்னு அவர் தேடுறது போக அவர்கிட்ட இருந்து நான் கற்றுக்கொண்டது நிறைய இந்த படத்தில் இருக்கிறது. அதான் உண்மை. இந்த படமும் ஒரு Pan-India படம் தான். Pan-India படம்னா நீங்கள்லாம் எனக்கு புதுசாக இருக்கும், எதை புதுசாக Pan-India படம்னு சொல்கிறாங்களேன்னு சொல்லிட்டு. Pan-India படம்னா முதல்லலாம் நானும் விஜயகாந்த் சார், நானும் ரஜினி சார்லாம் நடிக்கும்போது ஒரு டப்பிங் ஆர்டிஸ்ட் நான் இப்போ நான் பண்ணால் தெலுங்குல ஓடும், கன்னடத்தில் ஓடும், மலையாளத்தில் ஓடும். அப்போ எங்களுக்கு டப்பிங்கான படங்கள் அந்த அந்த அதுக்கான ஹீரோ கூட நடிச்சிட்டு இருப்போம். அதுக்கு பேர் டப்பிங் ஆர்டிஸ்ட் தான். ஆனால் இப்போ அதுக்கு புதுசாக பேர் வச்சுருக்காங்க, Pan-India ஆக்டர்ஸ்னு. Pan-India actors. இப்போ Pan-India ஆக்டர்னா Vikram, you are the pan India actor sir. நானும் கொஞ்சம் Pan-India ஆக்டர், ஏன்னா உங்களோடலாம் அப்படி இருக்கிறதால, நிறைய ஹிந்தி படங்கள், கன்னட படங்கள்லாம் பண்ணதால நிச்சயமாக இந்த cobra ஒரு Pan-India படமாக உங்களுக்காக இருக்கும் என்ற உறுதியை சொல்லி thank you very much. இந்த படத்தில் நடிப்பதற்கான எனக்கு எனக்கு கிடைத்த வாய்ப்பை நான் பயன்படுத்தி கொண்டிருக்கிறேன் என்று நம்புகிறேன். உதயநிதினு எனக்கு ஒரு விஷயம் ஞாபகத்துக்கு வருது. எல்லாருமே அவரை பார்த்தோன்னே ஒரு ஆப்ளிகேஷன் வைப்பாங்க. நானும் அவருக்கு ஒரு ஆப்ளிகேஷன் வைக்க போகிறேன். அது சிரிக்கிறத பார்த்தாலே செஞ்சு கொடுப்பாருன்னு தோணுது. அவரோட இன்டர்வியூ சமீபத்தில் ஒன்று பார்த்தேன். தொப்பை கட்டி நீங்களெல்லாம் கேட்காமலே அறிவிச்சிட்டாரு, இதான் என்னுடைய கடைசி படம் அப்படின்னு. பக்குனுச்சு எனக்கெல்லாம் ஹார்ட்டெல்லாம். ஐயோ நாங்கெல்லாம் என்ன நடிக்கணுமா உங்களோட அப்படின்னு நினச்சிட்டு இருந்தோம். அதனால் தயவு செய்து அந்த வார்த்தையை மறுபரிசீலனை செய்து இன்னும் கொஞ்ச நாளைக்கு நீங்கள் நடிங்க. எங்களோடலாம் நடித்ததுக்கு அப்புறம் அதுக்கப்புறம் நீங்கள் வந்து நீங்கள் எந்த இடத்துக்கு போவீங்கன்னு எனக்கு தெரியும். இதுவும் ஒரு பெருமை தான் எங்களுக்கு, எங்களை போன்ற கலைஞர்களுக்கு பெருமை. நான் வேறு மாநிலத்துக்கு போகும்போதெல்லாம் கேட்பாங்க, அங்கே என்ன திரைத்துறையை சார்ந்தவர் தான் இந்த தமிழ்நாட்டை ஆள முடியுமா என்று சொன்னால் எனக்கெல்லாம் ஒரு கர்வம் வந்துடும். ஆம், கலைஞருக்கு பிறகு, பேரறிஞர் அண்ணாவிற்கு பிறகு, கலைஞருக்கு பிறகு, அதற்கு பிறகு புரட்சி தலைவருக்கு பிறகு, அதற்கு பிறகு புரட்சி தலைவி அம்மா வந்த பிறகு, ஏன் Kalaignar வந்த பிறகு Kalaignar தான் தமிழகத்தை ஆள முடியும். எந்த Kalaignar? திரையுலகத்திலே சம்பந்தப்பட்ட Kalaignar தான் ஆள முடியும் என்று சொன்னால் அந்த பெருமை உங்களுக்கும் வந்து சேரும் உதயநிதி அவர்களே. நிச்சயமாக அது எங்களுக்கெல்லாம் பெருமை. ஒரு கலைஞரிடம் தமிழ்நாடு இருக்கிறது என்கிற அந்த இருமாப்போடு நானும் சொல்லுகிறேன், எஸ், தமிழகம் இதை பின்பற்றித்தான் இருக்கும்.